நந்தவனத்தில் ஒராண்டே கொண்டு வந்தான் ஒரு தோண்டே, அதை கூத்தாடி கூத்தாடி அப்புறம் என்ன, கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி. ஐயோ, சட்டை எரிஞ்சு போச்சே. தெரிஞ்சா என்ன தொலைச்சிடுவாங்களே, தெரியாம மடிச்சு கொடுத்துருவோம்.
யோ இஸ்திரி, முதலாளி லொள்ளு லொள்ளு கத்துறாரியா, நீ சட்டை தேய்க்கலன்னு பரவாயில்ல கொடுத்துரு.
எப்போ தேய்ச்சிட்டேன், எடுத்துட்டு போங்க.
ஹேய், என்ன இப்படி பாக்குற?
என் மொழியே அப்படி தாங்க.
அந்த முடியில புளிய வச்சு அடைடா. இந்தாங்க.
ஏண்டா ஒரு சட்டையை தேய்க்கிறதுக்கு இவ்வளவு நேரமா?
சட்டையா இது? சர்க்கஸ் கூடார மாட்டு இருக்குது. நாலா பக்கம் உள்ள பூந்து தேய்க்க வேண்டாம்.
கொண்டா, பெரிய சட்டையை தேய்க்கிறான் நான் தேய்க்கிறது. ஐயோ, என்னடா இது, சட்டையில ஓம் படம் தெரியுது.
இங்கிருந்து பார்த்தா உங்க படம் தெரியுது.
ஐயோ,
Glad to meet you. சம்பளம் எப்ப கொடுக்குறீங்க?
விடுறா கைய, நீ செஞ்ச வேலைக்கு சம்பளம் வேறயா? ஏண்டா இப்பதான் ஒரு புதுசா ஒரு சிலு சட்டையை தச்சு பொட்டி போட்டு வாடான்னா இவ்வளவு பெரிய ஓட்டையை போட்டு வந்து நிக்கிறியே, உன்னை என்ன சொல்றது?
ஓட்டை நானா போட்டேன், இஸ்திரி பாட்டவன போய் கேளுங்க.
ஏய் டேய், இஸ்திரி போட்டு நிறுத்துடா.
டேய், இது என்ன சட்டையா பயாஸ்கோப் காட்டுற கண்ணாடியாடா?
அயோக்கிய பயல.
யோ, வாய்க்கு வந்தபடி பேசாத. குடிச்சிருக்கிறியா?
பல்ல கழட்டி போடுவேன். நீ குடிச்சிட்டு நான் குடிச்சிட்டேன்னு சொல்றியாடா? ஏன்டா சட்டையில ஓட்ட போட்ட?
இந்தா, என் தொழிலை பத்தி பேசாத. என்னை பத்தி ஆயிரம் கேவலமா பேசு, மூஞ்சில காரி தூப்பு.
நாயே நாயே நாயே, எச்சு பொறுக்கி எச்சு பொறுக்கி, பரதேசி பண்ணாட
<laughs> இது சரி, ஆனா என் தொழிலை மட்டும் கேவலமா பேசாத. இது வரைக்கும் நான் எல்லா மாதிரி துணியும் இஸ்திரி போட்டிருக்கிறேன். டெரி காட்டனு, டெர்லின்னு, உள்ளி உள்ளி.
சொல்லி சொல்லி தடி போடுவேன். இதெல்லாம் என்கிட்ட சொல்ற?
இது வரைக்கும் யாருக்கிட்ட இருந்தும் கம்ப்ளைண்ட் கிடையாதியா. நீ ஓட்டர் சட்டைய குடிச்ச விட்டு என்ன வம்பு கிழக்குற.
டேய், குடிச்சிட்டு பொட்டிய போட்டு என் சட்டையை ஓட்டையை போட்டதும் இல்லாம பேச்சு வேற. அயோக்கிய பயல.
போடா புடலங்க பையில
என் வண்டி போச்சே, என் தொழில் போச்சே, என் வண்டி. ஐயோ ஐயோ, என் வண்டி அக்கு வேற ஆணி வேற கழட்டி போட்டானுங்களே. அட பாவிங்களா, நீங்க நல்லா இருப்பீங்களா? வடிவேலு, வடிவேலு,
ஏய், ஆறாவன் வண்டியை ஓடிச்சது, வெளியே வாடா சோமாரி.
கேப் மாறி.
மல்லு மாறிய
கருமாரி.
ஏய், அது சாமி பர்றா முச்சமிக்கு செய்யறது செஞ்சுட்டு உள்ள உக்காந்து நிக்கிறியா? வெளியே வாயா.
வாயா வெளிய.
வாயா.
அந்த நானு வெளியே ஏய் கம்முனு கடுறா, பூச்சி நச்சு முச்சிட போறாங்க. என்னைய மாதிரி பாடியா இருந்தாலும் பரவாயில்ல.
ஏய் கம்முனு கர்றா. ஏய் ஏய்
ஏய் யாரா நீ?
இவன் தாங்க கசாப்பு வள்ளிக்குப்பம் வடிவேலு.
பயங்கரமானவன்.
அது சரி, வீட்டுக்குள்ள ஏன் வந்து கத்துற?
வெளிய வந்து கத்துனா கேக்காத. அதான் யோ, சோறு போடுற லட்சுமி அத்தை எட்டி வச்சு படாத இடத்துல பட்டு ஒஞ்சி போச்சு.
விஷயம் என்ன?
அதே
எந்த லட்சுமி?
இவர் தள்ளின்னு போய் தேய்க்கிற லட்சுமி இஸ்திரி பொட்டி வண்டி அத்தை உடச்சிட்டியே. ஒரு 1000 ரூபாய் கூட நாங்க தகராறு இல்லாத போடுறோம்.
முதலாளி அவன் காசு கேட்கறான், ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்து துரத்துங்க.
அடச்சே, அறிவேட்டவன 1000 2000ங்கிறது உனக்கு சாதாரணமா இருக்கா? நான் கீழே இறங்கி வர்றேன்.
இந்தப்பா பணம் கொண்டு வந்து கொடுப்பாரு, கார் கண்ணாடி கண்ணாடி உடைச்சிடாதீங்க.
வாங்க வாங்க வாங்க, கப்புன்னு பணத்தை எடுத்து கொடுத்தீங்கன்னா போடலாம். வேலை நிறைய இருக்குதுங்க.
யோ, உன் ஆளு செஞ்ச வேலைக்கு அவன்ல எனக்கு கொடுக்கணும், என்னமோ நான் கொடுக்கணும்ன்றிய. எல்லாரும் வெளியில போங்க.
முதலாளி என்னங்க நீங்க பணம் கொடுப்பீங்க நம்பி நான் சொல்லிட்டேன். கையில கட்ட வச்சிருக்கான், பட்டுன்னு கண்ணாடி உடைச்சிட்டான்னா?
ஐயோ,
ஐயோ, கண்ணாடி எல்லாம் உடைச்சிட்டா நீ? போற போக பார்த்தா ஹெட்லைட்டே கை போல் இருக்க, கை வச்சிட்டியா நீ?
இருடா.
பேக் கண்ணாடி உடைச்சிட்டான்.
டேய் டேய்
முதலாளி அது ஹெட்லைட்.
டேய் டேய்
ஐயோ,
நிறுத்துடா.
நீ துட்டு தரா கண்டே உன் வண்டியில தொண்டி அம்பாசிடர் வண்டி அடிக்குது பார் நொண்டி.
அடாடாடாடாடா, என்ன ரைம், எங்க இருந்து என்னத்த வருது இதெல்லாம்?
வாயில இருந்தாடா ஒட்டின்னு போடா பேமானே, ஒட்டின்னு போடா. டேய்
போங்கடா.
போங்கடா, ஓட்டிட்டு போ.
இதெல்லாம் ஒரு டயர்னு உருட்டிட்டு போறானுங்க பாரு.
ஐயோ,
இப்ப திருப்தியா உங்களுக்கு? போங்கடா. என்ன முதலாளி காரை அநியாயத்துக்கு உடைச்சிட்டு போயிட்டானுங்க.
அடச்சே, ஒவ்வொன்னா சொல்லி அவங்கள உடைக்க வச்சுவிட்டு இப்ப நியாயம் பேசுறான். நியாயம். அடுத்த மாசத்துல இருந்து உனக்கு சம்பளமே கிடையாது.
இந்த மாசமே எனக்கு சம்பளம் வேண்டாம், அதான் காரே இல்லையா, அப்புறம் எதுக்கு சம்பளம்?
ஏன் முதலாளி காரையிலே நீ எப்படி போவீங்க? என்னது
எப்படியா போறோம்?
குதிரை வண்டிதான்.
ஆஹா,
ஏண்டா சங்கு, ரொம்ப நாளா இந்த இடது கால் மாத்திரம் குடையுதே, அது ஏன்?
என்ன முதலாளி? வயசாகி போச்சு முதலாளி.
ஏண்டா இதுக்கான வயசு தானே இந்த காலுக்கு ஆயிருக்குது, இதுல குடைச்சல காணுமே.
இந்த குடைச்சல் விடுங்க முதலாளி.
ஆ ஆ
டிரைவர் கோயந்தல்ல, அவன் குடைச்சல் தாங்க முடியல. லெப்ட்ல போனா ரைட்ல போறான், ரைட்ல போனா லெப்ட்ல போறான்.
ஆ ஆ
அப்பப்ப நைட்ல ஒரு மரியாதை கிடையாது முதலாளி.
ஆ ஆ ஆ
முதலாளி, எங்க ஊர்ல ஒரு டிரைவர் இருக்கான். டிரைவர் நான் டிரைவர், அப்படி ஒரு டிரைவர்.
ஆஹா.
முதலாளி சீட்ல உட்கார்ந்தா அவன் உட்காந்தே வண்டி ஓட்ட மாட்டான், நின்னுகிட்டு ஓட்டுவான்.
பிறகு எப்படி ஓட்டுவான்?
அவ்வளவு மரியாதை. அவனுக்கு உடனே லெட்டர் போட்டு வர சொல்லட்டுமா?
ஓஹோ, வர சொல்லு வர சொல்லு.
முதலாளி இந்த காலு ஏன் இப்படி குடையுது தெரியுமா? அவனுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு வாழைக்காய் ஐட்டமா போட்டு தாக்குறான்.
ஐயோ,
அதனாலதான் இந்த கால் குடைச்சலு. எங்க ஊர்ல ஒரு சமையல்காரர் இருக்கான். அவன் கில்லேடிக்கு கில்லேடி, அரைக்கீரை முளைக்கீரை அகத்திக்கீரை புளிச்ச கீரை இப்படி கீரை ஐட்டமா போட்டு தாக்குவான்.
அவன் என்ன சமயக்காரனா சித்தனா?
அவன் ஒரு பித்தனுங்க. அவனை தந்தி கொடுத்து வர வைப்போமா?
அவன் வந்தா
இந்த நாய் ஓடிட வேண்டியதுதான்.
முதலாளி,
யார பார்த்து நாய்ங்கிற?
ச்சே, உன்னை பார்த்து நாயின்னு சொல்லுவனா? நீதான் பேயாச்சே.
என்னங்க இடைத்தேர்தல் வந்துருச்சுங்க. இந்த தேர்தல்ல கண்டிப்பா நீங்க நின்னே ஆகணும். இனிமே நீங்க மண்ணை தொட்டா பொண்ணாகும், தவிட்ட தொட்டா தங்கமாகும்.
என்ன தொட்டா?
கையை அழுக்காகும்.
எனக்கு ஜனங்க ஓட்டு போடுவாங்களா?
நீங்க நோட்டை போட்டீங்கன்னா அவங்க ஓட்ட போடுறாங்க. கள்ள ஓட்டுக்கு இவ்வளவு, நல்ல ஓட்டுக்கு இவ்வளவுன்னு அவங்களே ஒரு ரேட்டை பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல வள்ளி குப்பம் வடிவேலு எக்ஸ்பர்ட். அவன் மட்டும் கையை நீட்டி சில்லறைய வாங்கிட்டான் உங்களை ஜெயிக்க வச்சே தீருவான்.
அவன் நமக்கு எதிரியாச்சே, அவன்கிட்ட போய் நாம எப்படி நிக்கிறது?
அட என்னங்க நீங்க விவரம் புரியாத ஆளா இருக்கீங்க. அரசியல்ல பகையேது உறவேது. இன்னைக்கு நல்ல நாள். முதல்ல மனுவை போடுவோம், அப்புறம் வடிவேலுவை போய் பார்ப்போம்.
பாப்போம்.
மொத்தத்துல எலெக்ஷன் வர சொல்லதான் இங்க சேரி ஜனம்னு ஒண்ணு இருக்குது, மனுஷாளுங்க இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் வருது.
வடிவேலு, பழைய விரோதத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. உன் வீடு தேடி நான் வந்திருக்கிறேன்.
ஆமாங்க, ஏதோ ஐயா தேர்தல்ல நிக்கணும்னு பிரியப்படுறாரு. நீங்க தான் எப்படியாவது ஐயாவை தேர்தல்ல ஜெயிக்க வச்சுடணும்.
அதெல்லாம் வைக்கலாம். ஜெயிச்சா என்ன பண்ணுவீங்க?
இதுக்கு முன்னால ஜெயிச்சவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? அதே தான் நாங்களும் பண்ணுவோம். மந்திரி சேவை அமைப்பாங்க. ஐயா கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்து பிடிக்க வேண்டியவங்களுக்கு பிடிச்சி மந்திரி ஆயிடுவாரு.
சவுத்துல கோந்து தடவி தெரு தெருக்கும் போஸ்டர் ஓட்டுவீங்க.
ஆமா
ஆமா
நெட்ட கோக்கு நெட்ட கோக்கா கட் அவுட் வச்சு டிராபிக் ஜாம் பண்ணுவீங்க.
ஆமா
ஆமா
வரிசையா கவர்னர் வீட்டுக்கு நடந்து போய் எதிர்கட்சி மேல புகார் கொடுப்பீங்க.
ஆமா
ஆமா
நினைச்சா பந்து, உண்ணும் விரதம், உண்ணாத விரதம், சாலை மறியல்.
ஆமா
ஆமா
மொத்தத்துல எங்களுக்கு ஒன்னும் பிரயோஜனம் இல்ல.
ஆமா.
ஆமா பண்ணுவோம்பா.
எப்பா நீங்க பின்னால பண்ணுவீங்க, நாங்க காத்து நிற்போம்.
பின்னால
அதுக்கு முன்னாலே உங்க மந்திரி சபை கவுந்து போடும். இந்த கதையே வேணாம். கையில காசு, வாயில தோசை.
என்னையா தோசை இட்லின்னு கிட்டாது, எங்க வீட்டுல இல்லையா? எனக்கு ஓட்டு தான் வேணும்.
அத்ததான் சூசகமா சொல்றேன். எங்க சேரி ஜனம் மொத்தமும் ஓட்டு போட்டதுன்னு வச்சுக்கோ, 2/3 மெஜாரிட்டி உனக்கு என்னப்பா?
மொத்த ஓட்டை எனக்கு போட சொல்லு, உனக்கு ஒரு நல்ல கமிஷன் தர்றேன்.
ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே கமிஷன் பேசுறதுனால தான் ஆட்சிக்கு வந்ததும் விசாரணை கமிஷன் வருது.
அது எங்களை என்ன பண்ணும்?
அதுவும் சரிதான், திருஷ்டி கழிச்ச மாதிரி. அதெல்லாம் எதுக்கு இப்போ 2 லட்சம் ரூபாய் கூடிய மொத்த ஓட்டு உனக்குதான்.
2 லட்சம் எதுக்கு?
என்னங்க நீங்க ஏழை ஜனங்க காலங்காத்தால வயித்த புடிச்சின்னு ரயில் தண்டவாள் தானே போய் உக்காந்து நிற்குதுங்களா?
என்னத்துக்குப்பா ரயில கவுக்குவா?
இல்லைங்க, இங்க பாத்ரூம் கிடையாதுங்க.
இந்த 2 லட்சம் ரூபாயை வாங்கி சின்னதா சிக்கனமா ஒரு பாத்ரூம் கட்ட வேண்டியிருக்குது. யாழைங்க பாருங்க, எத்தனை தலைங்க, எவ்வளவு வயிறுங்க, என்னங்க யோசிக்கிறீங்க?
இல்ல, முதல்ல தேர்தல்ல நிக்கிறேன், பள்ளிக்கூடம் கட்டினா நல்லது, பாத்ரூம் கட்டணுன்றிய.
பள்ளிக்கூடமா இருந்தா என்ன, பாத்ரூமா இருந்தா என்ன, ரெண்டுலயும் உட்காரத்தான் போறாங்க.
ஆமாங்க, பள்ளிக்கூடம் இல்லைன்னா ஒன்னையும் கட்டிடாது, பாத்ரூம் இல்லைன்னா கெட்டிடும்.
விடுங்க, இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், அசந்தா செத்த காலேஜ் கூட அட்மிஷன் போட்டு அள்ளிடலாம்.
ஓஹோ, நரிக்குடி.
நரி குட்டியா பொட்டி உள்ளார வச்சு கொண்டாந்துக்கிறீங்களா?
அட பேர்பா,
பொட்டியில இருக்கிறது துட்டு.
ஓ
ஆயிரு. மக்களே நல்லா கேட்டுங்கப்பா, ஐயாவோட சின்னம் குதிரை சின்னம். குதிரை சின்னத்தை பார்த்து
போடுங்கய்யா ஓட்டு.
அட குதிரை சின்னத்தை பார்த்து
போடுங்கய்யா ஓட்டு.
நீ துட்ட இங்க நீட்டு,
அப்புறம் போடுறோம் ஓட்டு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து, கவலைப்படாதீங்க, வாங்க வாங்க, நீங்க தான் எதிர்கால எம்எல்ஏ. வாங்க வாங்க. மாப்பிள, இவரு நம்ம தொகுதியில நிக்கிறாரு.
இதே தொகுதியிலையா இவரு மணிக்கிறாரு?
ஆமா, இவரு கழுத. இவரு கழுத சின்னத்துல நிக்கிறாரு.
சரி, அதுக்கு 4 கால் தானே, அட்ஜஸ்ட் பண்ணி போட்டலாம். நம்ம கண்டிஷன்லாம் சொல்லிட்டியா?
எல்லாம் சொல்லிட்டேன்.
எல்லாம் சொல்லிட்டாருங்க, நானும் ரெடியா வந்திருக்கேன். இந்தாங்க புடிங்க பணத்தை.
அத்த புடிச்சிக்கலாம், அது எங்க ஓடியா போட போகுது. சரி, நீங்க போங்க.
அப்போ ஓட்டெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும்.
கைத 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 கைத,
யாரும் மறந்துடாதீங்க. கழுத சின்னம். வணக்கம்.
அங்கேயும் தான் கூமுறாரு, ஏன் தான் கூமுறாரு?
அதான் பழகி போச்சு.
தம்பி, இருக்கிறதா ஆளுக்கு ஒரு ஓட்டு. இப்போ நீங்க ரெண்டு பேரும் கையிலயும் பணம் வாங்கிக்கிறீங்க. நான் யாருக்குன்னு ஓட்டு போடுவேன்? அதான் யோசனை பண்ணி நினைக்கிறேன்.
நீ முதல்லயே யோசிச்சிருந்தா இவன்லாம் எலெக்ஷனுக்கு வந்திருப்பானா? நீ ஏன் யோசிக்கிற? அதெல்லாம் என்னண்டு விடு. உனக்கு பாத்ரூம் வேணுமா வேணாவா?
வேணும்.
ரெண்டு பேர் வந்தா அண்ணன், ஆம்பளை ஒரு பாத்ரூம், பொம்பளை ஒரு பாத்ரூம்.
அண்ணே, ஒண்ணுக்கு பசங்க கொஞ்சம் இறக்கி கட்ட சொல்லுங்களேன். தலைக்கு மேல இருக்குதுன்னு எச்ச கூட துப்ப முடியலண்ணே.
நீ கவலைப்படாத, குழந்தைங்களுக்கு ஒரு பாத்ரூம் கட்டிடலாம், அதுல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
அப்பா, கைக்கு எட்டந்து எட்டாவது போடுமோன்னு நினைச்சேன்.
வாங்க வாங்க.